நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகிவிட்டதாக வானிலை ஆய்வு மையமும் அவர்களினுடைய அதிகாரபூர்வமான அறிக்கையை வெளியிட்டு விட்டாங்க. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். அவர்கள் இன்று காலை நேரத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில், குறிப்பாக அடுத்த 24 மணி நேரத்திற்குள்ளாக அந்த சுழற்சியானது மேலும் தீவிரமடைந்து ஒரு தீவிர அல்லது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற நிலையை எட்டிவிடும் அப்படிங்கிற மாதிரி அதில் சொல்லியிருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, தற்பொழுதே அதனுடைய அதிகபட்ச சுழற்சியின் வேகத்தை நான் ஆராய்ந்து கொண்டிருக்கையில் அது ஒரு ஆழ்ந்த அல்லது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி விட்டதை நம்மளால் உறுதிப்படுத்த முடியுது. இது தொடர்பான அதிகாரபூர்வமான அறிவிப்புகள் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கு பிறகு வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஆமாங்க, தற்சமயமே பார்த்தீங்கன்னாக்கா அது தீவிரமடைந்து தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது அதில் வடக்கு நோக்கிய நகர்வு ஸ்லைட்டாக இருக்கும். ஏன்னா மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கமும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அது வந்து ஸ்லைட்டாக வடக்கு நோக்கி நகர தான் போகுது. ஸோ தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அது 10ஆம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு நெருக்கத்தில் நிலை கொள்ளக்கூடிய தருணத்தில் நிச்சயமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய தமிழக கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது உருவாகலாம். குறிப்பாக 11ஆம் தேதி வாக்கில் டெல்டாவின் கடலோர பகுதிகளாக இருக்கட்டும், சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளாக இருக்கட்டும், அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கும். அனைத்து மழை வாய்ப்புகளும் இந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை அடிப்படையாக கொண்டு தான் இருக்க போகுது. அதனால் எந்த ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் அதிக அளவிலான மழை பதிவாகும் அப்படிங்கிறத உறுதியாக வந்து சொல்லவே முடியாது. சுழற்சியினுடைய நகர்வுகளில் ஏற்படக்கூடிய சிறு மாறுதல்கள் கூட இந்த மழை வாய்ப்புகளை மாற்றக்கூடிய வல்லமை மிக்கது தான். இப்பொழுதே நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம், அந்த செயற்கைக்கோள் காணொலியில் அந்த சுழற்சி வந்து ஒரு சர்க்குலர் ஃபார்மில் இல்லை, கொஞ்சம் அகண்ட சுழற்சியாக தான் இருக்கிறது. மையப்பகுதி பார்த்திங்கனாக்கா ஒரு இடத்துல இருக்குது. இது வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மேலும் தீவிரமடையும் பொழுது என்ன மாதிரி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போதைக்கு நம்ம எதிர்பார்க்கிறது என்னன்னாக்கா, கொஞ்சம் அகண்ட சுழற்சியாக இது இருக்கக்கூடியதுனால அதனுடைய மையப்பகுதியானது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை, இந்த சுழற்சியானது தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் நிலை கொண்டிருந்தாலும் மையப்பகுதியானது இப்போ அகண்ட சுழற்சியாக இருக்கும்பொழுது இங்கே ஒரு தடவை அங்கே ஒரு தடவை அப்படிங்கிற மாதிரி நகர்ந்து கொண்டே இருக்கும். உள்ளாரையே மழையானது 10ஆம் தேதி இரவு நேரத்தில் அல்லது 11ஆம் தேதி வாக்கில் நம்ம டெல்டாவில் வந்து பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம். இது வந்து தற்பொழுதே ஒரு எதிர்பார்ப்பு தான். பட் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அந்த சுழற்சியில் என்ன மாதிரியான மாறுதல்கள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம மழை வாய்ப்புகளை மென்மேலும் உறுதித்தன்மையோட தெளிவாகவே விவாதிக்கலாம். பட் இப்போதைக்கு இதை மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாத இலங்கையில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு 9ஆம் தேதி அன்றே, 9ஆம் தேதி இரவு அல்லது 10ஆம் தேதி வாக்கில் நமக்கு அம்பாறை மாவட்டத்தில், இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர மாவட்டங்களின் பல்வேறு இடங்களில் மட்டக்களப்புலலாம் மழையானது பதிவாக தொடங்கிவிடும். அது மட்டும் அல்லாது திருகோணமலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கும் 10ஆம் தேதி வாக்கில் சில இடங்களில் கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்குது. அதன் பிறகு யாழ்ப்பாணத்திலும் மழையானது பதிவாகும். டெல்டாவுக்கு எப்போ நான் மழை வாய்ப்புன்னு சொல்கிறனோ அந்த நேரத்தில் யாழ்ப்பாணத்துக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாதிரியான பகுதிகள், தலைமன்னார் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. அப்புறம் நம்ம 10ஆம் தேதி வாக்கில் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் சில இடங்களில், காரைக்கால் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், குறிப்பாக கோடியக்கரை, வேதாரண்யம் மாதிரியான பகுதிகளிலெல்லாம் மழை பதிவாகுதுங்கும்பொழுது அந்த பாக் ஜலசந்தி பகுதிகளாக இருக்கட்டும், பாக் குடா பகுதிகளாக இருக்கட்டும், அங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் திரண்டு காணப்படும். அதனால் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளில், தஞ்சை மாவட்ட கடலோர பகுதிகளில் கூட அந்த நேரத்தில் மழையானது பதிவாகலாம். ராமேஸ்வரம் மாதிரியான ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கும். ஸோ ஆக மொத்தத்தில் 10ஆம் தேதி அன்று நமக்கு வந்து டெல்டா மற்றும் இலங்கை பகுதிகள் வந்து நிச்சயமாக பலனடையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். தென் கடலோர மாவட்டங்களின் ஒரு சில இடங்களும் பலனடைய தொடங்கும் அப்படிங்கிற மாதிரியும் நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்பது இருக்கிறது. அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் சுழற்சியானது மேலும் நகர்ந்து வடக்கு இலங்கைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொள்ளும் பொழுது வடகடலோர மாவட்டங்களில், குறிப்பாக சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில், இவை தவிர்த்து திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், எண்ணூர் சுற்று வட்டார பகுதிகளில், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலையின் பல இடங்களில் மழை வந்து அங்குமிங்குமாக பதிவாக தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. It depends, இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்னு சொல்லலாம். அது எப்படி நடக்குதுங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில் டெல்டாவின் சில இடங்களில், டெல்டாவின் உட்பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அந்த நேரத்திலலாம் காற்றை குவிப்பதனால கிடைக்கக்கூடிய மழைக்கு தான் நான் எப்போவுமே அதிக முக்கியத்துவம் கொடுப்பேன். காற்றை இழுப்பதனால கிடைக்கக்கூடிய மழைக்கு பொதுவாகவே நான் ரொம்ப பெரிய அளவில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. பட் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும், இந்த சுழற்சி வந்து காற்றை இழுப்பதனாலே மழை கொடுக்குதா அப்படிங்கிறத. பட் காற்றை குவிப்பதனால நிச்சயமாக மழை கிடைக்கும். 11ஆம் தேதிக்கு பிறகு மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. அந்த காலகட்டத்தில் டெல்டாவிலும் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. 12ஆம் தேதி வாக்கில் கூட ஒரு சில பகுதிகளில் வலுவான மழை டெல்டாவில் பதிவாகலாம். நம்ம திருவாரூர் மாவட்டத்தில், தஞ்சை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், நாகப்பட்டினம் காரைக்கால் மாவட்ட பகுதிகளில், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளில், பரங்கிப்பேட்டை சீர்காழி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், சிதம்பரம் சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். அதே போல் நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த கேளம்பாக்கம் மாதிரியான பகுதிகளிலெல்லாம் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஒருவேளை இப்படிலாம் நடக்கிற பட்சத்தில் புதுச்சேரி மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா இருக்குது. புதுச்சேரி மாவட்டத்திலும் மழையை நம்ம வந்து எதிர்கொண்டு தான் தீரணும். அதே போல் புதுச்சேரி விழுப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் இந்த சுழற்சி நாம் எதிர்பார்த்திருந்த திசையில் நகர்ந்து இலங்கைக்கு அருகில் நிலை கொண்டதுனாக்கா மழைக்கான வாய்ப்பு என்பது மிக மிக அதிகம் அப்படிங்கிறதுல மறுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா சுழற்சியானது மன்னார் வளைகுடா பகுதிகளை அடையும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதனால் டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள் அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பலனடையும். குறிப்பாக மதுரை மாதிரியான தென்னுள் மாவட்டங்களுக்கும் 13ஆம் தேதி வாக்கிலலாம் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கலாம். இப்போதைக்கு எதையுமே நான் வந்து 100% உறுதிப்படுத்தலை. ஏன்னா சுழற்சியினுடைய நகர்வுகளில் இன்னுமுமே சில பல மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அதனால தான் என்னால் வந்து இந்த மழை வாய்ப்புகள் எதையுமே உறுதிப்படுத்த முடியல. பட் மன்னார் வளைகுடாவை அதை அடையிறதுக்கான வாய்ப்புகள் என்பது ஓரளவிற்கு இருக்கிறது. அதை பேஸ் செய்து தான் 13ஆம் தேதி வாக்கில் தென் கடலோர மாவட்டங்களின், தென்கோடி மாவட்டங்களின் பல்வேறு இடங்களிலும் கனத்த மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி மாதிரி அதனுடைய கணிப்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. நம்ம இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்ச நாள் காத்திருந்தால் தப்பு இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். இதில் உங்களுக்கு நிறைய கருத்து இருக்கலாம். நீங்களும் மாதிரிகளை வந்து பார்க்குறீங்க, இந்தியா இப்போ எல்லோரும் தான் யூஸ் பண்ணுறீங்க.
அண்டு நிறைய செயலிகள் நிறைய பேர் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க. நான் என்ன எதிர்பார்க்கேன்னா இது வந்து மன்னார் வளைகுடா பகுதிகளுக்கு பெனிஃபிட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறேன். சில மாதிரிகள் பார்த்திங்கனாக்கா அது தீவிரமடைந்து சென்னை அருகில் கூட நெருங்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து காட்டி கொண்டு இருக்கிறது. அதற்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா வாய்ப்பு வந்து இப்போதைக்கு குறைவு தான். 2 ரிஜஸ் இருக்குது. ஸோ 2 ரிஜஸ் இருக்கிறதுனால அது ரொம்ப ஹையர் லாட்டிடியூடுக்கு மூவ் ஆகாது அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். ஸோ டெல்டாவில் அது வந்து கண்டிப்பாக வந்து பலனை வந்து வழங்கும். அதே போல் தென்கடலோர மாவட்டங்களுக்கும் அது வந்து பெனிஃபிட்டை வந்து வழங்கும். வடகடலோர மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருப்பதை போன்று தான் நமக்கு வந்து தெரிகிறது. அதுவும் சில நாட்கள் ஒரு 1 அல்லது 2 நாட்கள் வடகடலோர மாவட்டங்களில் ஓரளவிற்கு வலுவான மழை பல்வேறு இடங்களிலும் பதிவாக வாய்ப்புகள் உண்டு இந்த சுழற்சியின் தாக்கத்தினால். இதற்கு பிறகும் ஒரு சுழற்சி உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு அது தமிழகத்தில் இறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் மாதிரியானது காட்டி கொண்டு இருக்கிறது. ஆக மொத்தத்தில் 10ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரையிலான அந்த நாட்கள் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. இப்போ அடுத்த சுற்று வடகிழக்கு பருவமழை, அதாவது இந்த சுழற்சியினால் கிடைக்கக்கூடிய பருவமழை இருக்குது இல்லையா, அது வந்து ஒரு 4-5 நாட்களுக்கு பலன் வழங்குது அப்படிங்கிற மாதிரி வைத்துக்கொள்வோம். அதற்கு பிறகு ஒரு சுழற்சி வருது, அது ஒரு 2-3 நாளைக்கு பலன் வழங்குனுச்சுனாக்கா ஸோ ஒட்டுமொத்த நாட்களின் எண்ணிக்கை என்பது 7-8ஆக உயர்கிறது. அப்போ 7-8 வடகடலோரங்களுக்கு ஒரு 3-4 நாட்கள் அப்படிங்கிற மாதிரி வைத்துக் கொண்டாலும் தென்கடலோரம் மற்றும் டெல்டாவிற்கு ஒரு 3-4 நாட்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாதி பாதியாக ஸ்ப்ளிட் பண்ணால் கூட அந்த நாட்கள் என்பது அதிகம்தான். அதில் பதிவாகக்கூடிய மழையும் அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இது வந்து ஒரு அதிக அளவிலான மழைப்பொழிவு, அதாவது ஒட்டுமொத்தமாக இந்த டிசம்பர் மாதத்தை கணக்கு பண்ணோம்னாக்கா இயல்பை விட அதிகமான அளவு மழையானது கிடைத்துவிடும். சுழற்சி பலன் வழங்கக்கூடிய பட்சத்தில் தான் இதெல்லாம் வந்து நடக்க போகுது. ஆல்ரெடி நம்ம வந்து வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் இயல்பாக பெற வேண்டிய மழையை, அதாவது ஒரு ஆண்டில் வடகிழக்கு பருவமழையில் எந்த அளவுக்கு மழை கிடைக்கணுமோ அதை நம்ம ஆல்ரெடி ரீச் பண்ணிட்டோம். இப்போ இனிமே பதிவாகக்கூடிய மழை அளவுகள் அனைத்துமே பார்த்திங்கனாக்கா அதனுடைய அளவுகளை மென்மேலும் அதிகரிக்க செய்து எக்ஸஸில் கொண்டு போய் முடிக்கும். அதாவது 2024ஆம் ஆண்டு வடகிழக்கு பருவமழை இயல்புக்கும் அதிகமான அளவு மழைப்பொழிவை வழங்கிய வருடத்தில் வந்து இடம்பெற இருக்கிறது. அப்படி தான் வந்து இருக்குது இப்போ இருக்கக்கூடிய நிலைமை. கடந்த 24 மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் முற்பகுதிகளின் சில இடங்களில் திடீர்னு வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சாரல் தூறல் சில நிமிடம் மழை அங்குமிங்குமாக பதிவானுச்சுனாக்கா நீங்கள் வந்து ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. மேற்கோள் மாவட்டங்களில் கூட ஒரு சில இடங்களில் சாரல் தூறல் வந்து பதிவாகலாம். இது ரொம்ப சப்ஜெக்டிவான ஒரு விஷயம் தான். பட் லாஸ்ட் 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் டேட்டாவை பொறுத்த வரைக்கும் சரி, மழை அளவுகள் பட்டியலை பகிர போகிறேன். ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்குது, சொற்ப அளவு தான் இருக்குதுன்னு சொல்லலாம். பெரிய அளவில் மழையானது லாஸ்ட் 24 ஹவர்ஸில் ரெக்கார்ட் ஆகலை. பட் இருந்தாலும் சொல்லிடுறேன், மழை அளவுகளை நான் பதிவு பண்ணுறது உங்களுக்கு பிடிக்கலனா, அது நீங்கள் கேட்க விரும்பலைன்னா இந்த வீடியோ இதுலேருந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த 24 மணி நேர மழை அளவுகள்: சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 6 மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை விழுப்புரம் மாவட்டம் 4 மில்லிமீட்டர், வந்தவாசி திருவண்ணாமலை மாவட்டம் 4 மில்லிமீட்டர், கலவை ராணிப்பேட்டை மாவட்டம் 3 மில்லிமீட்டர், KRP அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் 3 மில்லிமீட்டர், லாக்கூர் கடலூர் மாவட்டம் 2 மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் 1 மில்லிமீட்டர், செய்யாறு திருவண்ணாமலை மாவட்டம் 1 மில்லிமீட்டர், பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் 0.4 மில்லிமீட்டர், முகலிவாக்கம் சென்னை மாநகர் 0.3 மில்லிமீட்டர். ஸோ இதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மழை அளவுகள். தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய மழை அளவுகள் பட்டியல் தான் இவைகள். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். சுழற்சியினுடைய நகர்வுகளை நம்ம இன்னும் ஒரு நாள் பொறுத்து நம்ம ஓரளவிற்கு உறுதி செஞ்சோம்னாக்கா அந்த மழை வாய்ப்புகளில் இன்னுமுமே அக்யூரசி அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.